Lalita Pawar Hindi, Marathi, Gujarat திரைப்படங்களில் எழுநூறு படங்களுக்கு மேலாக குணச்சித்திர வேடங்களில் நடித்த நடிகையாவார். Lalita Pawar அவர் பிறப்பு. அவர் இயற்பெயர் அம்பாலா லட்சுமணன் ராவ் சாகுன். அவர் பிறப்பு பதினெட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அவர் பிறந்த இடம் நாசிக், மும்பை மாகாணம். அவர் இறப்பு இருபத்தி நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அவர் எண்பத்தி ஒரு வயதில் காலமானார். மகாராட்டிரபுரம், இந்தியா. அவருக்கு ஒரு பிள்ளைகள் உள்ளனர். அவர் வாங்கிய விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது அனாரி படத்திற்கான ஃபிலிம்பேர் சிறந்த துணை நடிகைக்கான விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று சங்கீத நாடக அகாடமி விருது. அம்பா லக்ஷ்மண் ராவ் சாகுன் என்ற பெயர் கொண்ட பவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரல் பதினெட்டு அன்று நாசிக்கின் இயோவில் பாரம்பரியமான ஒரு குடும்பத்தில் பிறந்தார். இவரது தந்தை லக்ஷ்மண் ராகுல் சாகுன் ஒரு பணக்கார பட்டு மற்றும் பருத்தி துணிகள் விற்கும் ஒரு வணிகராவார். ராஜா ஹரிச்சந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு என்ற திரைப்படத்தில் தனது ஒன்பது வயதில் தனது நடிப்பு தொழிலை தொடங்கினார். பின்னர் பேசாத திரைப்படங்கள் வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் காலகட்டங்களில் திரைப்படங்களில் முன்னணி பாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்து அவரது இறப்பு வரை எழுபது ஆண்டுகள் குணச்சித்திர வேடங்களில் நடித்து வந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கைலாஷ் என்ற படத்தில் இணை தயாரிப்பாளராகவும் நடித்திருந்தார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் துனியா கியாஹே என்ற திரைப்படத்தை தயாரித்தார். கண்பத்ரோ பவாருடன் இவரது முதல் திருமணம் நடைபெற்றது. இவருடைய இளைய சகோதரியிடம் தனது கணவரின் கவனம் சென்றதால் அவருடன் விவாகரத்து பெற்று பின்னர் பாம்பே அம்பிகா ஸ்டுடியோவின் திரைப்பட தயாரிப்பாளர் ராஜ் பிரகாஷ் குப்தாவை மணந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி நாலு அன்று பூனேவில் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில் ஜங் இ ஆசாதி படத்தில் ஒரு காட்சியை நடிகர் பகவான் தாதாவுடன் நடிக்கும்போது அவர் தற்செயலாக மிகவும் கடினமாக அறைந்து விடுகிறார். இதனால் இவருக்கு முகத்தில் ஒரு வெட்டுக்காயம் ஏற்பட்டும் இடது கண் நரம்பும் பாதிக்கப்பட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் சிகிச்சை பெற்று திரும்பிய இவர் முன்னணி கதாபாத்திரங்களை கைவிட்டு குணச்சித்திர வேடங்களில் ஏற்று நடிக்க ஆரம்பித்தார். இது அவரது வாழ்க்கையை மாற்றி அமைத்தது, பெரும் புகழ் பெற்று தந்தது. இவர் குறிப்பாக மருமகளை துன்படுத்தும் மாமியார் வேடங்களில் பெரும்பாலும் நடித்து வந்தார். மேலும் ரிஷிகேசி முகர்ஜி இயக்கத்தில் இந்திய நடிகர் ராஜ்கபூருடன் அனாரி படத்தில் நடித்தது அவர் வாழ்நாளில் சிறந்த நடிப்புக்காக அமைந்தது. இப்படத்திற்காக ஃபிலிம்பேர் சிறந்த துணை நடிகைக்கான விருதினையும் பெற்றார். பேராசிரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு திரைப்படம் மற்றும் ராமானந்த் சாகர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் மந்தரை போன்ற பாத்திரங்கள் குறிப்பிடத்தக்கதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்திய சினிமாவின் முதல் பெண்மணி என இந்திய அரசால் அவர் கௌரவிக்கப்பட்டார்.